T20 உலகக்கோப்பை 2026 தொடர் பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நிலையில இந்த தொடருக்கான இந்திய அணி பிளேயிங் 11 தற்போது சோசியல் மீடியாக்கள்ல படு வைரலுமே ஆகிட்டு இருக்கு. நியூசிலாந்து T20 தொடர்ல இடம்பெற்ற சஞ்சு சாம்சன் ஒரு போட்டியில கூட அதிரடி காட்டியிருந்தாலே T20 உலகக்கோப்பை பிளேயிங் 11 இடத்தை உறுதி பண்ணிருப்பாரு. ஆனா 5 போட்டிகளிலுமே ஓபனராக ஆடி 9.20 சராசரியில வெறும் 46 ரன்களை மட்டும்தான் அவரால் எடுக்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் திலக் வர்மாவுடைய ஒன்றாம் இடத்துல விளையாடிய இஷான் கிஷன் அவர்கள் 4 போட்டிகள்ல 53.75 சராசரி 231 ஸ்ட்ரைக் ரேட்ல 215 ரன்களை அடித்து விளாசிருக்காரு. சரியான ஃபார்மை வெளிப்படுத்தியுமே இருக்காரு. இதனால T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில அபிஷேக் சர்மாவுடன் யார் ஓபனராக இருப்பார் அப்படின்றது உறுதியுமே செய்யப்பட்டிருக்கு. சாம்சனுக்கு மாற்றாக இஷான் கிஷனை தான் விளையாட வைக்க போறாங்களாம். இந்த நிலையில T20 உலகக்கோப்பை 2026 தொடருக்கான உத்தேச 11 அணியை தற்போது பார்க்கலாம். ஓபனர் இடத்துல அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மிடில் வரிசையில திலக் வர்மா, கேப்டன் சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங் ஆகியோர் இருப்பாங்களா. இந்த 5 பேர் மட்டுமே முழு நேர பேட்டர்களாக இருக்காங்க. வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்களாக ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே ஆகியோர் இருக்காங்க. சோ சுழற்பந்து வீச்சு ஆல்ரவுண்டராக அக்சர் பட்டேலுக்குமே இடம் வழங்கப்பட்டிருக்கு. முழு நேர பவுலர்கள் இடங்கள்ல அர்ஷதீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் இருப்பாங்க. சோ இந்த 11 அணி தான் பாத்தீங்கன்னா முதல் போட்டியில அதிரடியாக களமிறங்க இருக்காங்களா. சோ உலக கோப்பையை வென்று விடுவாங்க அப்படின்னு பல ரசிகர்களுமே கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.